சோளிங்கர் அருகே இரண்டு ஊராட்சிகளை நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என எதிர்த்து கிராம பொதுமக்கள் பேருந்து நிலையம் அருகே ஒன்று திரண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியத்திற்குட்பட்ட பாண்டியநல்லூர் மற்றும் சோமசமுத்திரம் ஆகிய இரண்டு ஊராட்சிகளை சோளிங்கர் நகராட்சியுடன் இணைத்து விரிவாக்கம் செய்வதற்கான திட்டத்தை அரசு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் சோளிங்கர் நகராட்சியுடன் இரண்டு ஊராட்சிகளை இணைக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊராட்சி மன்ற தலைவர் அந்தோணி மற்றும் கல்பனா ஆகியோர் தலைமையில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் சோளிங்கர் பேருந்து நிலையம் அருகே ஒன்று திரண்டு மாபெரும் கண்டன கோஷங்களை வெளிப்படுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கிராம பொதுமக்கள் கூறுகையில், தங்கள் கிராமங்களை நகராட்சியுடன் இணைத்தால் வரி உயர்வு ஏற்படும். அதேபோன்று பஞ்சாயத்து அந்தஸ்தை இழந்தால் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் வேலை கிடைக்காது என்பதாலே கிராம பொதுமக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி அமைப்பு செயலாளர் ஆம கிருஷ்ணன், இளைஞர் சங்க செயலாளர் சக்கரவர்த்தி, வடக்கு ஒன்றிய செயலாளர் சிவாஜி, மேற்கு ஒன்றிய தலைவர் சம்பத், காங்கிரஸ் நகர தலைவர் கோபால், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் விஜயன், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் மாணிக்கம், புரட்சி பாரதம் ஒன்றிய தலைவர் சுந்தர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஆயிரத்தி வச்சுன்னு பொழப்பு நடத்துறவங்க பதினேழாயிரம் ரூபாய் நீ குடிநீர் கட்டணும்னு சொல்லி அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்தா அவங்க அந்த ஊராட்சி இருக்கிற மக்களுக்கு புரிய வைக்கணும், அவங்களுக்கு லெட்டர் கொடுக்கணும். எதுவுமே இல்லாத உன்னை நகரத்தில் சேர்த்துட்டோம் அப்படின்னு சேர்த்துட்டு ஒரு அறிக்கை வர.
சேர்க்காதே, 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 சேர்க்காதே. பாண்டிய நல்லூர் ஊராட்சியை, பாண்டிய நல்லூர் ஊராட்சியை, சோம சமுத்திரம் ஊராட்சியை, சோம சமுத்திரம் ஊராட்சியை சோளிங்கர் இழக்க மாட்டோம், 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 இழக்க மாட்டோம். நூறு நாள் வேலையை, நூறு நாள் வேலையை, நூறு போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். பாண்டிய நல்லூர் ஊராட்சி, பாண்டிய நல்லூர் ஊராட்சி, சோம சமுத்திரம் ஊராட்சி, சோம சமுத்திரம் ஊராட்சி, கிராம மக்களின் போராட்டம், கிராம மக்களின் போராட்டம், கிராம மக்களின் போராட்டம், கிராம மக்களின் போராட்டம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், நகராட்சியில் இணைப்பதை நிறுத்தும் வரை ஓய மாட்டோம், நிறுத்தும் வரை ஓய மாட்டோம். தமிழக அரசு, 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 நீங்கள் எடுத்த முடிவினை, நீங்கள் எடுத்த முடிவினை, நீங்கள் எடுத்த முடிவினை, நீங்கள் எடுத்த முடிவினை உடனே நிறுத்தி, உடனே நிறுத்தி, உடனே நிறுத்தி, உடனே நிறுத்தி, உடனே நிறுத்தி, உடனே.